அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை சுக்ரவார அமாவாசை. இந்த ஒரு பொடியை வீட்டின் முன்பு தூவி விடுங்கள், கட்டுக்கட்டாக பணம் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட பணம் சேர்வதற்குண்டான எளிய ஒரு தாந்திரிகத்தை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நாளைய தினம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசையை சுக்கிரவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைந்து இருக்கும். இதில் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இந்த பிரபஞ்சத்தில் சக்திகள் பெருகி கிடக்கும். அதனால தான் ஒவ்வொரு பௌர்ணமிலையும் கிரிவலம் போகணும். ஒவ்வொரு அமாவாசையிலையுமே பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, அந்த மாதிரி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் அதை பிரித்து வச்சாங்க. அப்படி இந்த சுக்கிரவார அமாவாசை அப்படிங்கிறது பொதுவாகவே ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப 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 சிறப்பான அமாவாசை. அதில் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசையை சுக்கிரவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு அமாவாசை அப்போவும் பார்த்தீங்கன்னா பணம் சேருவதற்கும் பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதற்கும் நிறைய பதிவுகள் நம்ம போட்டிருக்கோம். இந்த அமாவாசையில் நாம் ஒரு சிறப்பான ஒரு பண வரவிற்குண்டான ஒரு எளிய தாந்திரிக முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். நாம் ஏன் பணம் சார்ந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்குறோம் அப்படின்னா, பெரும்பாலான பிரச்சனைகள் இன்று இந்த பணத்தால் தான் நம்மளுக்கு வருது இல்லைங்களா? இந்த பணம் அப்படிங்கிறது பாதாள வரைக்கும் பாயுங்கிறது உண்மை. இந்த பணம் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் நம்மளுக்கு எந்த ஒரு மரியாதையும் சரி, எந்த ஒரு தகுதியுமே இல்லை அப்படின்னு இந்த உலகம் வந்து நம்ம அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்த்துட்ருக்குது. அதனால் அந்த பணம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் பிரிக்க முடியாத ஒரு ஒன்றாக மாறிவிட்டது. அப்படி இந்த பணம் தேவை எல்லாருக்குமே இருக்குது. அந்த தேவையைக்கேற்ப பணம் எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படின்னா இல்லை. இப்போவும் நம்ம பணம் அடிப்படை தேவைக்கு கூட கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய தாந்திரிக முறைகளையும் பரிகாரங்களையும் செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு வந்து கை மேலே பலன் கிடைக்கும். அம்மா இதை செஞ்சுட்டு நாங்கள் வீட்லேயே உட்காந்துட்டா எங்களுக்கு பணம் கிடச்சிடுமா, அப்படின்னா யாருமே வேலைக்கு போக வேண்டாமே அப்படின்னு ஒரு சிலர் கமெண்ட்ஸில் கேட்பீங்க. அவங்களுக்காக நான் இந்த பதிலை சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செஞ்சு வச்சுட்டு வீட்டில் உட்காந்திங்க அப்படின்னா கண்டிப்பாக பணம் அப்படிங்கிறது கிடைக்காதுங்க. நம்ம நிறைய பேர் வந்து எவ்வளோ இப்போது ரொம்ப கோடீஸ்வரங்க கூட ஒரு 3-4 மணி நேரத்தில் வந்து அவங்க வேலை செஞ்சுட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க. நாம் ஒரு 10 மணி நேரம் 18 மணி நேரம் கூட நான் வேலை செய்கிறேன், ஆனால் என்னால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியலை. அதே நிலையில தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னா அதற்கு கடவுளினுடைய அனுகிரகமும் நம்மளுடைய அதிர்ஷ்டமும் வேணும் இல்லைங்களா? அப்படி அந்த நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக்கி அதன் மூலமாக பணவரவை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இந்த பரிகாரங்களும் தாந்திரிக முறைகளும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் கட்டாயம் நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த அமாவாசை அன்று பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைந்து இருக்கும். அப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைய தினம் வெள்ளிக்கிழமை இரவில் நீங்கள் இதை செய்யணுங்க. நம்மளுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாளைக்கு மதியமே நம்மளுக்கு ஆரம்பிச்சிடுது. அதாவது நம்மளுக்கு அமாவாசை நாளை மதியம் 12:54 ஆரம்பித்து சனிக்கிழமை மதியம் 12:29 நம்மளுக்கு நிறைவடைகிறது. அப்போ வெள்ளிக்கிழமை இரவு தான் நம்மளுக்கு அமாவாசை இருக்குது இல்லைங்களா? அமாவாசை பௌர்ணமி ரெண்டுமே நம்ம சந்திரனை வழிபாடு, அது சந்திரனை வச்சு தான் நம்ம வழிபாடு செய்கிறோம் இல்லையா? அப்போது இந்த இரவு நேரத்தில் நீங்கள் தூங்க போகிறதற்கு முன்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு போய் தூங்கிருங்க. இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னா பட்டை பொடி, சிலமன் பவுட்ரு அப்படின்னு நீங்கள் கடைகளில் இல்லை நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துல கேட்டீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த பட்டை பொடி வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அப்படின்ற அளவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஜவ்வாதும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அடுத்தது பச்சை கற்பூரம் ஒரு 2-3 துண்டுகள் எடுத்து அதை பவுட்ரு பண்ணி நசுக்குனீங்கன்னா அது அப்படியே பவுட்ரு ஆகிடும். இது எல்லாமே ஒன்றா கலந்துக்கோங்க. இந்த பட்டை பொடி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சிலமன் பவுட்ரு பண வசியத்தை காந்தம்போல் ஈர்க்கும். பணத்தை அப்படியே கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்த்து கொண்டே இருக்கும். இந்த பட்டை பொடி வந்து அவ்வளவு பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. அடுத்தது ஜவ்வாது. இந்த ஜவ்வாது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இப்போ ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போட்டு செல்பவர்கள்லாம் பர்ஃப்யூம்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த ஜவ்வாது தான் அவங்க வந்து அப்ளை பண்ணிப்பாங்க. இது வந்து இந்த ஜவ்வாது நம்ம ஃபேஸில் நம்மளுடைய உடம்புலாம் அப்ளை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண் திருஷ்டிகள் எதுவும் படாது. அதுலேயும் குழந்தைகளுக்கு உடம்புல தேய்ச்சி விட்டிங்கன்னா கண் திருஷ்டி இந்த மாதிரியான பிரச்சனைகள், குழந்தைகள் வந்து நை நைன்னு அழுதுகிட்டே இருக்குது அப்படின்னாலும் இதெல்லாம் செய்வாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் கொண்டதும் கூட. ஆன்மீக ரீதியாகவும் இந்த ஜவ்வாது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதை வந்து இது ரொம்ப ரொம்ப நறுமணமாக இருக்கும். இதையும் வந்து கலந்துக்கோங்க. பச்சை கற்பூரம் நான் சொல்ல தேவையே இல்லை, உங்களுக்கே தெரியும் பண வசியத்தை அது எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணும் அப்படின்னு. இந்த 3 பொடியுமே வந்து பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது, பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது, பணத்தை மேலும் மேலும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி இந்த 3 பொடிகளுக்குமே உண்டு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்துக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து உங்கள் வீட்டை பார்த்த மாதிரி நின்றுக்கணும். உங்களுடைய நிலை வாசலில் படிக்கு கீழே நின்றுக்கணும், படியில் நிற்கக்கூடாது. ஏன்னா வாசப்படியில் நின்று எதையும் செய்யக்கூடாது, எதையும் வாங்கக்கூடாது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. இந்த படியில் நின்று செஞ்சோன்னா எந்த பலனுமே நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் நிலைவாசலில் படிக்கு கீழே நின்றுக்கோங்க. நின்றுட்டு இந்த பொடியையெல்லாம் ஒரு தட்டில், பேப்பரில், கையில் இதில் வேணாலும் வச்சுக்கோங்க. அதை அப்படியே ஊதி விட்டுருங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து அந்த பவுட்ரு உங்கள் படி, நிலைவாசல், வீட்டுக்குள்ளே அது மாதிரி படுற மாதிரி நீங்கள் அப்படியே அதை ஊதி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் எப்பொழுதும் போல் உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்த்துட்டு நீங்கள் தூங்கிடலாம். இது எத்தனை மணிக்கு நாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூங்க போகிறப்பையும் செய்யலாம். இல்லைன்னா இரவு வந்து ஒரு 7 மணிக்கு மேலே நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அமாவாசை அப்படிங்கிறதுனால இரவு வேளைகளில் இந்த பிரபஞ்சத்துக்கு சக்திகள் நிறைந்து இந்த சக்திகள் வந்து வரும் அப்படிங்கிறதுனால இந்த அமாவாசையில் நம்ம இந்த பொடிகளை தூவி விடும்போது மகாலட்சுமியினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதோடு நம்ம வீட்டில் என்றென்றைக்கும் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும், வறுமை தரித்திர நிலைகள் வந்து நீங்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கட்டாயம் இதை நாளைய தினத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று செஞ்சு பாருங்க. அதுலேயும் சுக்கிரவார அமாவாசை அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பெண்கள் யாருமே இதை தவற விட்டுறாதீங்க. இப்போது பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தால் இதை செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இது பூஜை அறையில் நீங்கள் செய்யக்கூடியது கிடையாது. இது ஒரு தாந்திரிக முறை தான். இந்த பவுடரை நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணி உங்கள் வீட்டுக்கு வெளியில் நின்று ஊதி தான் விட போகிறீங்க. அதனால் பரவாயில்ல, பெண்கள் மாதவிடாய் காலமாக இருந்தாலும் இதை தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. கட்டாயம் அனைவரும் செய்யுங்கள். பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.